KIYAMULLAIL, THAJJUD, WITR, இது சம்பந்தமா வந்து, ஏன்னா இதுல நிறைய குழப்பங்கள் மக்கள் மத்தியில இருக்கு. குழப்பங்கள்னா நான் அந்த தொழுகையை பத்தி உள்ள விளக்கத்தை நீங்க வந்து சுருக்கமா சொன்னீங்கன்னா அது எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு அமல் செய்யறதுக்கு இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும்.
இதுல வந்து மக்களும் தான் ஒரு சிலர் இல்ல மாஷா அல்லாஹ் ரொம்ப குழப்பி வச்சிருக்கிறாங்க. வித்ருன்னு சொல்றாங்க, கியாமுல்லைலுங்கிறாங்க, தஹஜ்ஜுதுங்கிறாங்க, ஸலாத்துல் லைலுங்கிறாங்க, தராவீங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன? இதுல வந்து ரொம்ப குழப்பிக் கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. முதலாவது அடிப்படையை புரிஞ்சு கொள்ள வேண்டும். இஷா தொழுகையிலிருந்து ஃபஜ்ர் வரை உள்ள எல்லாமே KIYAMULLAIL. இஷா தொழுகையிலிருந்து ஃபஜ்ர் வரை தொழுகிற எல்லாமே KIYAMULLAIL. அதுல இரட்டைப்படையாக தொழுகிறது, ஒற்றைப்படையாக தொழுகிறது. இரட்டைப்படையாக தொழுகிறதுக்கு நம்ம பொதுவாக KIYAMULLAIL சொல்லுவோம். ஒத்தப்படையில தொழுகிறது WITR, அவ்வளவுதான். அதை தூங்கி எழுப்பி தொழுதுனா THAJJUD, நேர காலத்துல எழுப்பி நேர காலத்துல விழித்து தொழுதால் KIYAMULLAIL. ஸலாத்து தராவி என்பது ரசூலுல்லாஹ் காலத்துல சொல்லப்படவில்லை. பிற்பட்ட காலங்கள்ல அந்த 2 ரக்காத்து 4 ரக்காத்து தொழுதுட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்து தொழுதுனால அந்த பேர் வந்தது தராவி என்று. இப்ப தராவி, KIYAMULLAIL, THAJJUD எல்லாம் உண்டு. எல்லாம் இரவில செய்யப்படக்கூடிய வணக்கங்கள் தான். தானே? அப்ப எனவே இப்ப இஷா தொழுகையிலிருந்து ஃபஜ்ர் வரைக்குள்ள தொழுகை எல்லாம் KIYAMULLAIL. அப்ப அந்த KIYAMULLAIL, ஸலாத்துல் லைல், அது மாதிரி வந்து THAJJUD, THARAWEEH எல்லாம் ஒன்றுதான்.
தர்வீஹத்துன் என்று சொன்னால் ஓய்வெடுத்தல் அப்படின்ற அர்த்தம். அதனுடைய பன்மை சொல் தான் THARAWEEH. தர்வீஹத்துன் என்கிற சொல்லுக்கு பன்மை சொல் தான் THARAWEEH. ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து தொழும் தொழுகை அப்படி என்கிற பேரை பிற்பட்ட காலத்தில் வச்சுக்கிட்டாங்க ஸலாத்து தராவீஹ் என்று. அதனால தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஸலாத்து தராவீஹ் என்ற தலைப்பை இட்டு ஒரு ஹதீஸை எழுதுவாங்க. அந்த ஹதீஸை தான் இரவு தொழுகை KIYAMULLAIL என்கிற தலைப்புகளையும் எழுதுவாங்க. WITR தொழுகை என்கிற தலைப்புகளையும் அந்த ஹதீஸை தான் எழுதுவாங்க. ஒரு ஹதீஸ் தான், அதாவது எல்லா தலைப்புகளையும் வருது. அப்படி என்றால் என்ன இது அப்படிங்கிறத நாங்க பார்க்கணும். அப்ப ஸலாத்து தராவீங்கிறது, தஹஜ்ஜத்ங்கிறது, KIYAMULLAILங்கிறது, WITR தொழுகைங்கிறது ஒட்டுமொத்தமா இரவு தொழுகை தான்
THAJJUD தொழுகை, KIYAMULLAIL, WITR, ஸலாத்து தராவி, இது நிறைய பேர் கருத்து முரண்பாடாகவே என்ன செய்து இருக்குது. இது நாலு ஒண்டா இல்லை, நாலு ஒண்டா இல்லையாண்டு ஒன்று விளங்குங்க. அதெல்லாம் ஒரே தொழுகை காரண பெயர்கள், ஒரு தொழுகை காரண பெயர்கள்.
ங்கிறது. அதனால அதுக்கு பேரு WITR தொழுகை. அப்ப எல்லாம் ஒன்றுதான், அந்த பேருகள் மாறுது. நம்ம உதாரணமா கட்டிக்கிட்டா வேட்டி, தலையில போட்ட தலப்பா, தோலை போட்ட துண்டு, தொடச்சிக்கிட்டா டவலு, விரிச்சா பெட்ஷீட்டு, எல்லாமே ஒன்று இல்லையா? அதை வந்து இரவுல நின்று வணங்குறதுனால KIYAMULLAIL, தூங்கி பின்னாலே எழுந்து தொழுதலால் அது THAJJUD, ரொம்ப ஓய்வுகள் எடுத்து நீளமா தொழுகிறதுனால அதுக்கு THARAWEEH, ஒற்றையில முடிகிறதுனால அது WITR. மொத்தத்தில் இது ஒரு தொழுகை தான். இந்த குழப்பமே நமக்கு வேணாம். இதைத்தான் நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தாங்கிறத நாங்க என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். எனவே
அல்லாஹ் பரக்காத்துஹு. WITR தொழுகை சம்பந்தமாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த WITR தொழுகை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஸலாத்து தராவி, தராவி தொழுகை, THAJJUD தொழுகை, KIYAMULLAIL என்று சொல்லக்கூடிய எல்லாமே வந்து ஒரே தொழுகை தான் குறிக்கிறது. அந்த தொழுகையை முடிப்பதற்காக ஒரு பேர் தான் வந்து WITR. அதுக்கு ஸலாத்துல் WITR சொல்வார்கள். அதாவது கடைசியாக நாங்கள் முடிக்கின்ற ஒரு தொழுகை, ஒற்றை படையில் முடிக்கக்கூடிய ஒரு தொழுகை WITR தொழுகையாக இருக்கும். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொழுகை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கப்படுகிற போது அவருடைய இரவு தொழுகை இரண்டு இரண்டாக மஸ்னா மஸ்னான்னு சொன்னார்கள், இரண்டு இரண்டாக தொழுவார்கள். அப்ப இரண்டு இரண்டாக தொழுகின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த WITR என்ன செய்வார்கள் என்றால் கடைசியாக வந்து முடித்துக் கொள்வார்கள். எப்படி முடிப்பார்கள்? ஒன்றை தொழுவார்கள், அல்லது மூன்றை தொழுவார்கள், அல்லது ஐந்தை தொழுவார்கள், அல்லது ஏழை தொழுவார்கள். இந்த அடிப்படையில் வந்து நபி அவர்கள் இந்த தொழுகையை நிறைவேற்றக்கூடியதாக இருந்தார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரவு தொழுகை வந்து 11 ரக்காத்துக்கு மேல் அதிகரிக்க மாட்டாது என்று சொன்னால், உதாரணமாக நபி அவர்கள் வந்து 7 ரக்காத்துகள் வந்து வித்ரை தொழுவார்களாக இருந்தால் முன்னால் உள்ள தொழுகை இரண்டு இரண்டாக இரண்டு தரம் தொழுவார்கள். அப்படித்தான் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் வந்து 5 ரக்காத்துகள் தொழுவார்களாக இருந்தால் 3 தரம் அவர்கள் இரண்டு இரண்டாக தொழுவார்கள். அப்ப எப்படி கடைசியாக வித்ரை முடிக்கிறார்களோ அதே போன்றுதான் முன்னால் உள்ள தொழுகைகளை இரண்டு இரண்டாக வந்து கடைசியாக முடியும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் அதுக்கு KIYAMULLAIL அப்படி என்று சொல்லுவாங்க, இரவு தொழுகை அப்படி என்பாங்க.
அப்ப இரவு தொழுகை வேறு, சலாத்து தராவிஹி வேறு கிடையாது. இன்னும் சொல்ல போனா தஹஜ்ஜத் தொழுகைன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, சலாத்து தஹஜ்ஜத். இந்த சலாத்து தஹஜ்ஜுத்ங்கிற இந்த தஹஜ்ஜத் தொழுகையும் KIYAMULLAILங்கிற இந்த இரவு தொழுகையும் அதே மாதிரியாக THARAWEEH தொழுகை என்கிற இந்த தொழுகையும் வந்து மூணுமே ஒன்றுதான். அதுக்கு WITR தொழுகை என்ற ஒரு பேரும் வைக்கப்பட்டிருக்குது. அப்ப இந்த WITR தொழுகை அதைத்தான் நாடுது அப்படிங்கிறத நாங்க என்ன செய்யணும், தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, நண்பர்களே, உறவுகளே, இந்த குர்ஆன் சுன்னாவை நீண்ட காலமாக பேசி வரக்கூடிய நண்பர்கள் இப்பொழுது இந்த THARAWEEH தொழுகை சம்பந்தமாக தேடி பார்க்கக்குள்ள இவர்கள் காட்டக்கூடிய இந்த ரிவாயத் 11 ரக்காத் என்ற அந்த விஷயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானிலும் ரமதான் அல்லாத காலத்திலும் கூட 11ஐ விட கூட்டவில்லை என்ற இந்த நபிமொழி ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது. இதற்கு எல்லாராலும் ஏற்கப்பட்ட, எல்லாரும் ஏற்றுக்கொண்ட மிக முக்கியமானவர் தான் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா. அவங்க அழகாக இதற்குரிய விளக்கத்தை தெளிவாக தந்திருக்கிறாங்க. அதாவது அன்னதாலிக கான அக்ஸர மா கான யுஸல்லிஹி பில்லைலி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக பெரும்பாலும் இரவு நேரத்தில் தொழக்கூடிய தொழுகை தான் இந்த தொழுகை. வலம் யகுன் யஸீது அலா தாலிக, அவங்க வாழ்நாளில் இதை விட கூட்டல்ல, 11 விட கூட்டாமல் வாழ்நாள் முழுதும் தொழுது கொண்டிருந்தார்கள் என்ற விஷயம்தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது என்று ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவங்க ஃபத்ஹுல் பாரியில் ஞாபகப்படுத்துகிறாங்க, தெளிவுபடுத்துகிறாங்க. இது முதலாவது விஷயம். இரண்டாவது, அடுத்து நாம் பார்த்தோம்னா இவர்களால் பொதுவாகவே ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் தான் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள். அவர்கள் கூட மிக தெளிவாக அழகாக பேசியிருக்கிறார்கள். தராவிய தொழுகை 20 என்றதை பேசியிருக்கிறார்கள். தொழ வச்ச சஹாபாக்கள், தொழுதவர்கள் சஹாபாக்கள் என்ற விஷயங்கள் எல்லாத்தையும் விரிவாக பேசியிருக்கிறார்கள். எனவே இந்த இடத்துல பார்க்கக்குள்ள இவர்கள், அதாவது இந்த விளக்கத்தை சொல்லக்கூடிய இந்த சகோதரர்கள் சுயமாகவே இந்த விளக்கங்களை அமைத்து கூறுவதாகத்தான் விளங்குது. அதாவது குர்ஆன் சுன்னாவுக்கு விளக்கம் சஹாபாக்கள் வழியாக வந்தாலும் ஒரு ஏற்காத நிலையிலிருந்து இவர்கள் தாமாகவே இயற்றி சொல்கிற இந்த விளக்கத்தால் தான் இந்த இடத்துல வெடிப்புகள் வாரதை பார்க்குறோம். இந்த இடத்துல பொதுமக்கள், அதாவது 23 தொழக்கூடியவங்க விளங்க வேண்டிய விஷயம், எப்பவும் அதாவது குர்ஆன் சுன்னா எங்களுக்கு வரக்குள்ள வார அந்த விளக்கத்துக்கு உரிமையாளர் யாருன்றதை பார்க்கணும். வந்த அந்த விளக்கம் வந்த வழி தோன்றதை பார்க்கணும். எங்கிருந்து இந்த விளக்கம் வந்து சேர்ந்திருக்கிறது, இவர் இவராக அதனை இயற்றி முன்வைக்கிறாரா, அல்லது குர்ஆன் சுன்னாவை வாழ்க்கை நடைமுறைப்படுத்தி வாழ்க்கையில் செயல்முறைப்படுத்தி எங்களோட கையில் தந்த உத்தம சஹாபாக்கள், சொர்க்கவாதிகள் என்று சொல்லப்பட்டவர்கள், சிறந்த நூற்றாண்டு வாழ்ந்தவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால் இருந்து அல்லாஹ்வை பயந்த அந்த மக்கள் ஊடாக வந்ததா அல்லது இவர்களிடமிருந்து வந்தன்றதை குறிப்பாக சமூக வலைதளங்களில் மார்க்கம் கேட்கக்கூடியவர்கள் சரியாகவே அவதானமாக கேட்கிறது மிக கடமையாக இருக்கிறது. அதே போல இவர்கள் தரக்கூடிய இன்னொரு விளக்கம், தர்வீஹத்துன் THARAWEEH, ஓய்வெடுத்தல் என்ற விஷயத்தை அடிக்கடி எல்லாரும் உச்சரிக்கிறத பார்க்குறோம். ஆனால் தர்வீஹா என்றது 4 ரக்காத்துகளை தொழுதற்கு பிறகுதான் அந்த ஓய்வு என்ற விஷயம் ஆரம்பமாகுது. அதாவது மக்காவில் 4 ரக்காத் தொழுதுட்டு ஒரு தவாஃப் செய்வாங்க, அதுக்கப்புறம் 2 ரக்காத் தொழுது கொள்வாங்க. அதுக்கு பதிலாக மதீனாவில் உள்ள ஆட்கள் அந்த தவாஃபுக்கு பதிலாக 2 ரக்காத்தும் அவர்கள் அங்கு தொழுற இன்னும் 2 ரக்காத்தையும் சேர்த்து தொழுவார்கள். இப்போ தர்வீஹன்றது 4 முறை நிகழும். 4 முறை நிகழ்ந்தால் இவர்கள் 16 ரக்காத்துகள் கூடுதலாக தொழுதிருப்பார்கள் மதீனாவில் உள்ள ஆட்கள். ஏண்டா அவர்களோட நன்மையமாய் நாங்களும் பெற்றுக்கொள்ளணும் என்று. அப்போ 16 20 26 ரக்காத்துகளாக வித்தரோட வேறையா மூண்ட தொழுது 29 ஆகும். ஆனால் 8 ரக்காத்துன்னு வந்தால் இந்த தர்வீகுடைய பன்ம தராவி சம்பந்தப்படாது. அவங்களுக்கு ஒரே ஒரு தர்வீகா மட்டும்தான் கிடைக்கும். அப்போ அவங்க சொல்லணும் தராவின்னு சொல்லாமல் தர்வீஹத்துன் என்று மட்டும்தான் அவங்க சொல்லணும். இந்த சொல் அடிப்படையில் நான் இது விளங்கப்படுத்துகிறேன் இதை. ஏனெண்டா 4 ரக்காத்தை தொழுதுட்டு ஒரு ஓய்வு எடுப்பாங்க, அதுக்கப்புறம் அடுத்த 4 ரக்காத்தோட முடிஞ்சுது. அடுத்த அடுக்கு வாரத்துக்கு தர்வீகன்னு சொல்ல இயலாது, அப்படியே முடிஞ்சிடும். மதீனாவிலும் அப்படித்தான் 5வது தர்வீக்கு பிறகு தொழுகிற விஷயம் நடக்கல, 4 தர்வீக்கு தான் தொழுவாங்க தர்வீஹத்துனுக்கு. அப்போ ஒரு தர்வீக முடிஞ்சால் அதுக்கப்புறம் 4 ரக்காத்து 4 4 2 4 4 8 அதோட முடிஞ்சிருவாங்க கதை. கூடி கூடி போனால் ஏதோ சொல்லலாம்னு வச்சுக்கொண்டா கூட ஒரு கதைக்கு தர்விஹத்தைன் என்று சொல்லலாம். தராவி என்ற வார்த்தை 8 ரக்காத்துகளுக்குள்ளால உள்ளடக்க இயலாது. இவங்க சொல்கிற மாதிரி ஒரு சகோதரர் சொன்னார், இதில் ரெண்டு ரெண்டு ரக்கத்தை ரக்கா தொழுவிட்டு ஓய்வெடுக்கிறேன். இது 4 2 சலாத்துக்கு இடையில தான் இந்த தர்வீஹான்ற வரும். எனவே தர்வீஹான்ற சொல் வந்து தராவீஹுடைய ஒருமையாக இருந்தாலும் அந்த சொல் 3 சலாத்துக்கு மேலே வரக்குள்ளதான் அந்த தராவீஹ் என்ற சொல் பயன்பாட்டுக்கு வரும். எனவே அந்த சொல் அடிப்படையில் பார்த்தா கூட 20 ரக்காத், இந்த 8 ரக்காத் தராவி இல்லைன்ற விஷயத்தை லேசானாக விளங்கி கொள்ளலாம். அடுத்த விஷயம் தராவி, இந்த 4 விஷயம் சொல்கிறாங்க தானே, அதாவது KIYAMULLAIL, THARAWEEH, WITHR, தஹஜ்ஜுத் நாலும் உண்டு. எல்லாருடைய பேச்சும் அது விளங்குது. தராவியும் உண்டு, வித்ரும் உண்டு, கியாமுல்லைலும் உண்டு, தஹஜ்ஜுதும் உண்டு என்றாங்க. ஆனால் எல்லாம் உண்டு இல்லை. இரவு நேரத்தில் தொழப்படுற அடிப்படையில் அதை எப்படி அதை பார்க்கலாம், லேசாக எல்லாருக்கும் விளங்கிக் கொள்ளலாம். எல்லா தஹஜ்ஜுத் தொழுகைகளும் இரா தொழுகை. ஆனால் எல்லா இரா தொழுகையும் தஹஜ்ஜுத் தொழுகை இல்லை. ஏனெண்டா தஹஜ்ஜுத் தூங்கி எழும்பி நடுநிசையில் தொழுகிறது, அது மட்டுமில்லை வாழ்நாள் முழுதும் தொழுகிற தொழுகை. இரண்டாவது தராவியுடைய தொழுகை. இது எல்லா தராவி தொழுகையும் இரா வணக்கத்துக்குள்ளால உள்ளடங்கும். ஏனெண்டா இரவில் தொழுகிறோம். ஆனால் எல்லா இரா தொழுகைகளும் தராவிகாக ஆகாது. ஏனெண்டா தராவி என்றது ரமதானில் மாத்திரம் தொழுகிற தொழுகை. எனவே தராவின்றது தனி, தஹஜ்ஜுதுன்றது தனி, இரா வணக்கம் என்றது பொதுச்சொல்லுக்குள்ளால இதெல்லாம் உள்ளடங்கும். வித்திரு தொழுகை, எல்லா வித்திரு தொழுகையும் இரா வணக்கத்துக்குள்ளால வரும். ஏன் இரவில் தொழுகிறோம். ஆனால் இரா வணக்கம் எல்லாம் வித்திரா என்றா வித்திரு இல்லை அப்படின்டா அப்படி விளங்க போய் தான் தஹஜ்ஜுதும் உண்டு, தராவியும் உண்டு, வித்திரும் உண்டு என்று வந்துட்டோம். எனவே இந்த இரா தொழுகை KIYAMULLAIL என்ற பொதுச்சொல்லுக்குள்ளால இதெல்லாம் இரவு வணக்கம் என்ற அடிப்படையில் உள்ளடங்கும். ஆனால் ஒவ்வொரு இபாதத்துடைய தனித்தன்மையை வச்சு நாங்கள் பார்க்கக்குள்ள அதெல்லாம் அதிலிருந்து வேறுபட்டு தராவி என்றது தனி, தஹஜ்ஜுத் தனி, வித்திரு தனி என்றது லேசாக நாங்கள் விளங்கி கொள்ளலாம். அடுத்ததாக எமது சகோதரர்கள் சொல்லக்குள்ள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையாக சொல்லி ஒரு விதமாக சொல்லி தமக்கு தாமே முரண்பட்டு கொண்டு போகிறதுக்குரிய பிரதான காரணம், இவங்க யாருக்குமே எந்த ஒரு அடிப்படையுமே இல்லை. குர்ஆனுடைய ஆயத்தை கண்டா அதிலிருந்து தனக்கு விளங்குறத மார்க்கமாக சொல்கிறது, ஹதீஸை கண்டா அதிலிருந்து தனக்கு விளங்குறத மார்க்கமாக சொல்கிறது, இல்லாட்டி தனக்கென ஒரு லொஜிக் முறை அமைச்சு கொண்டு அதை சொல்லி ஆக்களை அமர்த்திட்டு ஒரு விஷயத்தை சொல்லி அமர்த்தி முடிச்சிடுறது எல்லாத்தையும்.
இப்படி மார்க்கம் சொல்கிறது இல்லை. இவங்கள்ட்ட நாங்கள் மார்க்கம் கேட்கக்குள்ள எங்களுக்கே தெரியாமல் நான் குர்ஆன் சுன்னாவை எவ்வாறு 14 நூற்றாண்டுகளாக அமல் செய்து வந்தார்களோ, அமல் செஞ்சு வச்சோ, அந்த 14 நூற்றாண்டுடைய இஸ்லாமிய அடிப்படை வழிமுறையிலிருந்து நாங்கள் விலகுவோம். இதனால் உதாரணத்துக்கு நான் பார்ப்போம். இந்த மார்க்கத்தை சொன்ன ஒருத்தர் சொன்னார், அந்த அதாவது கட்டினா வேட்டி, தலையில் போட்டால் துண்டு, தோளில் போட்டால் இது துண்டு, தலையில் போட்டால் தலப்பா, அதை தொடச்சா டவல், விரிச்சா பெட்ஷீட், எனவே எல்லாம் ஒன்று தான் என்று சொல்லி முடித்த கதையை. அதே மாதிரி தான் அங்கேயும் எல்லாம் உண்டு, அப்படியே எடுத்துக்கிற வேண்டியதை குழப்ப வேண்டிய தேவையில்லை என்றார். நான் கேட்குறேன், வேட்டி, அடுத்தது தலப்பா, துண்டு, டவல், பெட்ஷீட், இதெல்லாம் உண்டா? ஒன்று இல்லை, எல்லாம் தனித்தனி பொருட்கள் இதெல்லாம். ஏன்னா பொதுச்சொல் துணி என்ற பொதுச்சொல்லுக்குள்ளே எல்லாம் வரும். இப்போ எல்லா வேட்டியும் துணி உக்குள்ளே உள்ளடங்கும். ஆனால் எல்லா துணியும் வேட்டியாண்டா வேட்டி இல்லை. அதே மாதிரி தலப்பா, எல்லா தலப்பாவும் துணிக்குள்ளால் வரும். ஆனால் எல்லா துணியும் தலப்பாவுக்கு வராது. இதே மாதிரி தான் துண்டு, எல்லா துண்டும் துணிக்குள்ளால் வரும், எல்லா துணியும் துண்டுக்குள்ளால் வராது. டவல், எல்லா டவலும் துணிக்குள்ளால் வரும், துணியெல்லாம் டவலுக்குள்ளால் வராது. பெட்ஷீட்டெல்லாம் துணிக்குள்ளால் வரும், எல்லா துணியும் பெட்ஷீட்டாண்டா இல்லை. இதே மாதிரி தான் KIYAMULLAIL, THAJJUDH, THARAWEEH, WITR இதெல்லாம் இரவு தொழுகைக்குள்ளாக வந்துடும்னு முடிச்சிட்டாங்க. நான் சொல்கிறேன் வந்து இரவில் தொழப்படக்கூடிய தொழுகைகளில் முதலாவது தராவி எடுப்போம், தஹஜ்ஜுத் எடுப்போம். எல்லா தஹஜ்ஜுதும் இரா தொழுகைக்குள்ளால் வரும். ஆனால் எல்லா இரா தொழுகையும் தஹஜ்ஜுத் இல்லை. என்ற தஹஜ்ஜுத் எல்லா காலத்திலும் தொழப்படக்கூடிய தொழுகை, எல்லா காலத்திலையும் தொழப்படக்கூடிய தொழுகை, தூங்கி எழும்பி தொழுகிற தொழுகை. சரி, தராவி தொழுகை, எல்லா தராவி தொழுகையும் இரா வணக்கத்துக்குள்ளால் வரும். ஆனால் எல்லா இரா வணக்கமும் தராவியாக வராது. என்ன தராவி ரமதானுக்கு மாத்திரம் சொந்தமானது, ரமதானுக்கு மாத்திரம் உரியது. எனவே ரமதானில் மாத்திரம் செய்யப்படக்கூடியதால் இரா தொழுகை என்ற அடிப்படையில் உள்ளடங்கும். ஆனால் எல்லா இரா தொழுகையும் தராவியாண்டா அப்படி இல்லை. எல்லா வித்ரு தொழுகையும் இரா வணக்கத்துக்குள்ளால் உள்ளடங்கும். ஏன் இரவில் தொழப்படக்கூடிய தொழுகை. ஆனால் எல்லா இரா தொழுகையும் வித்ராண்டா இல்லை. ஏன்னா வேறு வேறு இபாதத்து அங்கே இருக்குது.
ஆக இதில் வித்ர் வேறு, தஹஜுத் வேறு, தராவி வேறு. இதே நேரம் தராவியுடைய தொழுகை என்று சொல்லக்குள்ள ரமதானுக்கு மாத்திரம் உரியது என்ற விஷயத்தை நாங்கள் விளங்கி வச்சுக்கிறோம். நாங்கள் விளங்கினோன்னு சொன்னால் ஹதீத்தில் இருந்து எல்லாரும் பேசிக்கிற அந்த விஷயத்தை அவங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இப்னு தைமியா ரஹிமஹுல்லாவிலேருந்து எல்லாரும் அதை பேசியிருக்கிறாங்க, தெளிவாக பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தொழுதிருக்கிறாங்க, அவங்க தான் இந்த 8 ரக்காத்து அறிவிக்கிறேன் நீங்கள் இவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கண்ணுக்கு முன்னால் தான் இந்த 20 ரக்காத் தொழுததும் அவங்க சேர்ந்து தொழுதிருக்கிறாங்க. அவங்க ஹயாத்தில் இருக்கக்குள்ள அவனை கண்ணுக்கு முன்னால் நடக்கக்குள்ள இது இல்லைன்னு சொன்னால் உடனே தடுத்திப்பாங்க. சாதாரணமான அந்த முஹாஜிர் சஹாபாக்கள், அன்சாரி சஹாபாக்கள் எல்லாம் ஒரு பிள்ளைய மறுக்காமல் ஒரு நாளும் விட்டு போய் கேளாது. ஏண்டா அந்த ஒரு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பயான் பண்ணக்குள்ள ஒரு பெண் எழும்பி சொன்னா, முறை நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் வந்து அதை குமியல் அளவு தங்கத்தை கொடுத்தா கூட கேட்கவான்னு சொல்கிறாங்க தானே, நீங்கள் என்னன்னு சொல்லி மறுத்த உடனே உமர் ரலியல்லாஹு ஏற்றுக்கொண்டாங்க. அசாபத்தில் மர் ஆ, இவர் சொல்கிறது உண்மை, நான் சொல்கிறது பிள்ளைன்னு ஏற்றுக்கொண்டாங்க. இதே மாதிரி தான் எல்லா சஹாபாக்களும் கண்ணுக்கு முன்னால் பிள்ளையை கண்ட உடனே திருத்தி அமைச்சிருப்பாங்க. எனவே 20 ரக்காத்து என்ற தராவி தொழுகை 20என்றதுக்கு அப்பால ரமதானில் மாத்திரம் தொழப்படக்கூடிய தொழுகை தான் இந்த தராவி தொழுகை. எல்லா காலத்திலும் எல்லாம் ஒன்றுன்ற வாதம் வந்து மிக பிழையான விஷயம். எனவே தராவி தொழக்கூடிய நாங்கள், KIYAMULLAIL தொழக்கூடிய நாங்கள், இரவு தொழக்கூடிய இரவில் தஹஜ்ஜுத் தொழக்கூடிய நாங்கள், வித்ர வேறையாக தொழக்கூடிய நாங்கள் வந்து தெளிவாக இருக்கணும். இந்த விஷயத்தை மிக கவனமாக தெளிவாகவும் இருக்கணும். சிந்தனை பறிகொடுத்துடக்கூடாது. எல்லாம் உண்டு என்ற அந்த சிந்தனைக்குள்ளே நான் ஒரு நாளும் குழம்பி போக தேவையே இல்லை. எல்லாம் வெவ்வேறு, அது சரியாக விளங்கி கொண்டு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எங்களோட அமல்களை சீராக செய்வோம். வல்ல அல்லாஹ் தஆலா எங்களுடைய அமலை புரிந்து கொள்வானாக.